வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதி உதவி அளிப்பதை தடுக்க மத்திய அரசு தீவிரம். தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி அளிக்கும் அமைப்புகளின் சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களில் போட்டியிடும் காங்கிரஸ், பிஜேபி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரம். தமிழகத்தில் சூடுபிடித்தது கட்சித் தலைவர்களின் தேர்தல் பிரச்சாரம். மாலித்தீவில் ராணுவத்திற்கு ஆதரவான அமைப்பு நடத்திய தாக்குதல். பெண்கள், குழந்தைகள் உட்பட நூற்று பதினைந்து பேர் உயிரிழப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரின் முதலாவது ஆட்டத்தில் பெங்களூரு அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. விரிவான செய்திகள். தீவிரவாத அமைப்புகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் நிதியுதவி அளிப்பதை தடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அத்தகைய நிதியுதவி அளிப்போரின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தேசிய புலனாய்வு அமைப்பு இத்தகைய நிதியுதவியை தடுக்கும் நடவடிக்கையாக பதிமூன்று பேரை அடையாளம் கண்டு அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்திருப்பதாக உள்துறை அமைச்சக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரவாதிகளுக்கு நிதியுதவி அளிப்போரின் சொத்துக்களை முடக்கி அவற்றை பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகளை தொடங்கியிருப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுமார் ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அந்த வகையில் முதல் கட்டமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குர்கிராம் பகுதியில் உள்ள ஜாகூர் அகமது ஷா என்பவரின் பங்களா வீட்டை அமலாக்கத்துறை கையகப்படுத்தியுள்ளது. தற்போது ஜாகூர் அகமது ஷா புதுதில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜமாத் உத்தவா அமைப்பின் தலைவர் நிதியுதவி பெற்றிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து இந்த நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்துள்ளது. ஜாகூர் அகமது ஷா தவிர மேலும் பத்து பேரின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலக காசநோய் ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வெளியிட்டுள்ள செய்தியில், காசநோய் கிருமியை கண்டுபிடித்த ராபர்ட் காக்கின் நினைவு தினத்தையொட்டி ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இந்த தினம் கடைபிடிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு உலக காசநோய் ஒழிப்பு தினம் இதுவே தருணம் என்ற மையக்கருத்துடன் கடைபிடிக்கப்படுவதாகவும், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் காசநோயை முற்றிலுமாக ஒழிக்கும் இந்தியாவின் நடவடிக்கைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த கருத்து அமைந்துள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார்.
ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஆண்டுக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னதாகவே காசநோயை ஒழிக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அதனை நோக்கிய பயணத்தில் இந்நோயை ஊக்கமுடன் ஒழிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் அந்த செய்தியில் கூறியுள்ளார். இந்த நோய் ஒழிப்பில் ஈடுபட்டுள்ளவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்தியாவில் காசநோய் இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய கடற்படையின் புதிய தளபதியாக கரம்பீர் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய கடற்படை தளபதி அட்மிரல் சுனில் லன்பா வரும் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியுடன் பணி நிறைவு பெறுவதை அடுத்து கரம்பீர் சிங்கை இந்திய கடற்படை தலைவராக நியமித்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிழக்கு பிராந்திய கடற்படை தளபதியாக தற்போது பதவி வகித்து வரும் வைஸ் அட்மிரல் கரம்பீர் சிங் இந்திய கடற்படையில் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருபவர் என்பதும் விசிஷ்ட் சேவா மற்றும் பரம் விசிஷ்ட் சேவா பதக்கங்களை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி வருவது தேர்தல் செய்திகள். பிஜேபி சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பதினைந்து பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. குஜராத் மாநிலத்தில் தற்போது மக்களவை உறுப்பினர்களாக உள்ள பதினான்கு பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. காந்திநகர் தொகுதியில் அமித் ஷா போட்டியிடுவார் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலுடன் குஜராத் மாநிலத்தில் மொத்தம் பதினாறு பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மட்டும் பிஜேபி சார்பில் நாற்பத்தி எட்டு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கோவா மாநிலத்தில் போட்டியிடும் இரண்டு பேர், மத்திய பிரதேசத்தில் பதினைந்து பேர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பத்து பேர் ஆகியோர் இந்த பட்டியலில் அடங்குவர். ஹிமாச்சல பிரதேசத்தில் பிஜேபி வேட்பாளர்கள் நான்கு பேரும், கர்நாடக மாநிலத்தில் இரண்டு பேரும் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். குஜராத் சட்டப்பேரவைக்கு மூன்று தொகுதிகளில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களையும் பிஜேபி அறிவித்துள்ளது. இந்த பட்டியலை மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான ஜே பி நட்டா வெளியிட்டார். காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் கொண்ட எட்டாவது பட்டியலை வெளியிட்டுள்ளது. மேலும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைக்கு போட்டியிடும் ஐம்பத்தி மூன்று வேட்பாளர்களையும் சிக்கிம் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி இரண்டு வேட்பாளர்களையும் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. தற்போதைய மக்களவை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கர்நாடக மாநிலம் குல்பர்கா தொகுதியிலும், முன்னாள் மகாராஷ்டிர முதலமைச்சர் அசோக் சவான் நான்டெட் தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். போபால் தொகுதியில் திக்விஜய் சிங்கும் நைனிடால் தொகுதியில் ஹரீஷ் ராவத்தும் போட்டியிடுகிறார்கள். மேலும் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் வீரப்ப மொய்லி, கே எம் முனியப்பா ஆகியோரும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எட்டாவது வேட்பாளர் பட்டியலில் கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் இருநூற்று பதினெட்டு வேட்பாளர்களை அறிவித்துள்ளது.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் இடையே கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. அதன்படி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஆறு தொகுதிகளிலும் தேசியவாத காங்கிரஸ் கட்சி இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. மும்பையில் இதனை நேற்று காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் அசோக் சவான், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் அஜித் பவார் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். பிஜேபி சிவசேனா கூட்டணிக்கு எதிரான காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் கூட்டணிக்கு ஐம்பத்தி ஆறு கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டனர். நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் நடவடிக்கையாக விஜய் சங்கல்ப் சபா என்ற பெயரிலான மூன்று நாள் பிரச்சாரத்தை பிஜேபி இன்று தொடங்க உள்ளது. கட்சியின் தேசிய தலைவர் அமித்ஷா மற்றும் மூத்த தலைவர்கள் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு பிஜேபிக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க உள்ளனர். இத்தகவலை பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான முக்தார் அப்பாஸ் நக்வி நேற்று புதுதில்லியில் தெரிவித்தார். இன்று தொடங்கி நாளை மறுநாள் வரை கட்சியின் மூத்த தலைவர்கள் நாடு முழுவதும் பல்வேறு மக்களவைத் தொகுதிகளில் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வார்கள் என்று கூறினார். அமித்ஷா இன்று ஆக்ராவில் பிரச்சாரம் செய்ய இருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோவில் இன்று பிரச்சாரம் செய்ய இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நாளை மறுநாள் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் முக்தார் அப்பாஸ் நக்வி தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்றிய திட்டங்கள் குறித்து மக்களிடம் எடுத்துரைக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் அடுத்த மாதம் பதினோராம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள முதல்கட்ட தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய நாளை கடைசி நாளாகும். ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு நடைபெறும். முதல் கட்ட தேர்தலை பொறுத்தவரை தாக்கலான வேட்புமனுக்கள் அனைத்தும் நாளை மறுநாள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். மனுக்களை திரும்பப் பெற வரும் இருபத்தி எட்டாம் தேதி கடைசி நாளாகும். அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகும். பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டு வரும் காவலர் பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குறை கூறியுள்ளார். பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், வசதி படைத்தவர்களின் காவலராக பிரதமர் தம்மை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார் என்று கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தேர்தலின் போது பிஜேபி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற பிரதமர் தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் மத்திய அரசு எதையும் செய்யவில்லை என்றும் ராகுல்காந்தி கூறினார்.
மத்தியில் நிலையான ஆட்சி அமைய வேண்டியது அவசியம் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். வேலூரில் அஇஅதிமுக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து நேற்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தமது தலைமையிலான அரசு நிறைவேற்றி வரும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை விவரித்தார். மாநிலத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணாக கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருவதாக கூறினார். மேலும் ஏரிகள் தூர்வாருதல் போன்ற ஏராளமான திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார்.
ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுகிறது, நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுகிறது. அதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம். ஆயிரம் கோடி.
தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மம் குறித்து விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை தொகுதியில் திமுக வேட்பாளரை ஆதரித்து பேசிய அவர், ஜெயலலிதாவுடன் தமக்கு கருத்து மாறுபாடு இருந்தபோதிலும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர் என்ற அடிப்படையில் அவருடைய மரணத்தில் உள்ள மர்மங்கள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று கூறினார். அண்மையில் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பின்படி ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய இடைத்தேர்தல் முடிந்ததும் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தர்மபுரி மக்களவைத் தொகுதி பற்றிய ஒரு அலசல்.
தர்மபுரி மக்களவைத் தொகுதி தமிழ்நாடு கர்நாடகா எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது. தர்மபுரி மக்களவைத் தொகுதி. இந்த மக்களவைத் தொகுதி பாலக்கோடு, பெண்ணாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் தனி, மேட்டூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை தன்னகத்தே கொண்டதாகும். விவசாயம், குறிப்பாக சிறு தானியங்கள், தக்காளி உட்பட பல வகை காய்கறிகளின் சாகுபடி, தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒகேனக்கல் அருவி, நெற்களஞ்சியமான காவிரி டெல்டா பகுதிக்கு பாசன வசதி வழங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்ட மேட்டூர் அணை, இப்படி பல சிறப்புகளை கொண்டது தர்மபுரி மக்களவைத் தொகுதி. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் அணி தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அஇஅதிமுகவைச் சேர்ந்த பி எஸ் மோகனை எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். சிப்காட் தொழிற்பேட்டை மற்றும் ராணுவ ஆராய்ச்சி மையத்திற்கான கோரிக்கை, தோப்பூர் களவாய் புறவழிச்சாலை, ஒகேனக்கல் அருவியை சுற்றிய பகுதிகளில் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பிற்கான நடைமுறைகள், தக்காளி குளிர்பான தொழிற்சாலை மற்றும் தீர்த்தமலை பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகள் ஆகியவை இத்தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகளாகும்.
தருமபுரி மாவட்டத்தில் தொழில் மைய சிப்காட் தொழில் மையம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்களை தேர்வு செஞ்சு மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் அதுக்கு உண்டான நடவடிக்கை இன்ன வரையும் எடுக்கவில்லை. இனி வருகின்ற நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் யாராக இருந்தாலும் இனி இனியாவது அத்தகையான திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்து சிறப்பாக அது அத்தகைய ஒரு தொழில் வளத்தை ஏற்படுத்தினால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் யாரும் வெளியூருக்கோ அண்டை மாநிலத்துக்கோ செல்லாமல் இவர்கள் இங்கேயே பிழப்பு தள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
எங்கள் ஊரில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி பண்ணி கொடுக்கணும். அப்புறம் சிப்காட் இது வந்தால் அவங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ணிங்கன்னா பரவாயில்ல. எங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனையும் அதிகமாக இருக்குது. அதுக்கும் ஏதோ ஒரு வரவங்க ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணிங்கன்னா பரவாயில்ல.
நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் சேலம் மாவட்டத்துக்கு குடி தண்ணீர் போகிறதா இருக்குது. மழை இல்லாத காரணத்தினால கிணறுங்கள்லாம் காஞ்சி போச்சு. அதனால தண்ணி கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. தண்ணி பிரச்சனை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது. அது வந்து டெய்லி நார்மலாக கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா போதும்.
வரும் மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் அக்கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் டாக்டர் செந்தில்குமார். இரண்டு முக்கிய கூட்டணியும் மருத்துவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்தியுள்ளன. இத்தொகுதி மக்கள் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதியன்று மக்களவைத் தேர்தலில் வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றிட மே இருபத்தி மூன்றாம் தேதியன்று முடிவு அறிவிக்கப்படும்.
அடுத்து வருவது விரைவுச் செய்திகள்.
தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை ஓரிரு தினங்களில் வெளியிடப்படும் என்று மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என்று தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் இன்று முதல் தங்களின் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வார்கள் என்று தெரிவித்த அவர், ராகுல்காந்தி மீண்டும் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய வர இருப்பதாக குறிப்பிட்டார். நெல்லை மாவட்டம் தென்காசி மக்களவைத் தொகுதியில் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கருதப்படும் வாக்குச்சாவடிகளை மாவட்ட ஆட்சியர் ஷில்பா பிரபாகர் சதீஷ், காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் சக்திகுமார் ஆகியோர் ஆய்வு செய்தனர். போலி வாக்காளர்களை தடுக்கும் வகையில் தென்காசி தொகுதி எல்லையான கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் அவர்கள் ஆலோசனை நடத்தினர். கேரள பகுதியிலிருந்து தமிழக எல்லைக்குள் ஊடுருவும் போலியான வாக்காளர்களை தடுக்கவும் பணப்புழக்கத்தை தடுக்கவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஷில்பா பிரபாகர் தெரிவித்தார்.
ராமநாதபுரத்தில் நடைபெற்ற வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வினித் கோத்தாரி கலந்து கொண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் வாக்காளர் ஒப்புகைச் சீட்டு இயந்திரத்தின் செயல்பாடுகள் குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான வீர ராகவராவ் பங்கேற்று மின்னணு இயந்திரங்களின் செயல்பாடுகளை விவரித்தார். வாக்காளர் விழிப்புணர்வு பிரசுரங்களும் வழங்கப்பட்டன. வாக்காளர்கள் விழிப்புணர்வு உறுதிமொழி கையெழுத்து இயக்கமும் தொடங்கி வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படியும் உயர்நீதிமன்ற உத்தரவின்படியும் பொதுமக்களின் உரிமையையும் சுதந்திரத்தையும் உறுதி செய்யும் வகையில் தமிழகத்தில் நகர்ப்பகுதிகள், முக்கிய சாலைகளில் பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் மற்றும் ஊர்வலம் நடத்த தடை விதித்து தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் டி கே ராஜேந்திரன் உத்தரவிட்டுள்ளார். இத்தகைய பேரணிகள், பொதுக்கூட்டங்களுக்கு அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று அனைத்து மாநகர காவல் ஆணையர்கள், கண்காணிப்பாளர்களுக்கு அவர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கு முதற்கட்ட பயிற்சி மாநிலம் முழுவதும் இன்று நடைபெறுகிறது. இது தொடர்பான தகவல்கள் சம்பந்தப்பட்ட ஊழியர்களின் செல்போன் எண்களுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடவிருக்கும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என சுமார் மூன்றரை லட்சம் ஊழியர்கள் ஈடுபட உள்ளனர். பயிற்சியில் பங்கேற்கும் ஊழியர்கள் அவர்களின் வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்து வர வேண்டும் என தேர்தல் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை சமஸ்கிருத அகாடமியின் தொன்னூறாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்களில் தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அறிவை பெறுவதில் இந்திய சமூகத்தினர் எப்போதும் வெளிப்படைத்தன்மையை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். பாரதம் என்றால் அறிவின் இலக்கணம் என்று பொருள். அந்த வகையில் இயற்கையிலேயே அறிவை பெறுவதில் இந்தியர்கள் வல்லவர்கள் என்று குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் நீதிபதி அனிதா சுமந்த், சமஸ்கிருத அகாடமி தலைவர் கே சீனிவாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இயற்கை வளங்கள், மணல் குவாரிகளில் சட்டவிரோதமாக மணல் எடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கவலை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோத மணல் சுரங்கங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளில் இதுவரை எத்தனை பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்த விவரங்களை அளிக்குமாறு நீதிபதிகள் கிருபாகரன், எஸ் எஸ் சுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு கேள்வி எழுப்பியது. கடந்த பத்தாண்டுகளில் சட்டவிரோத மணல் எடுத்தல் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்குகள் குறித்தும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது குறித்தும் விளக்கம் அளிக்குமாறு நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
தொடர்வது உலகச் செய்திகள்.
தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த இடாய் புயல் மற்றும் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூறாக அதிகரித்துள்ளது. மொசாம்பிக்கில் மட்டும் நானூற்று பதினேழு பேர் உயிரிழந்தனர். கடலோரப் பகுதியில் மிகப்பெரிய சேதத்தை இந்த புயல் ஏற்படுத்திச் சென்றுள்ளது. புயல் பாதிப்புக்குள்ளான இடங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
This is their houses.
ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு உதவ ஐநா கேட்டுக் கொண்டுள்ளது. புயல் பாதிப்புக்குள்ளான மொசாம்பிக் நாட்டிற்கு இந்திய கப்பல் படையின் மகர் என்ற கப்பல் நிவாரணப் பொருட்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மருந்து பொருட்கள், போர்வைகள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவை அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே I N S Shardul, I C G S Sarathi கப்பல்களில் நிவாரண உதவிப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மாலித்தீவில் உள்ள கிராமம் ஒன்றில் நடத்தப்பட்ட பயங்கர தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட நூற்று பதினைந்து பேர் உயிரிழந்தனர். டோகான் தீவிரவாத குழுவைச் சேர்ந்தவர்கள் அந்த கிராமத்திற்குள் புகுந்து அத்துமீறி தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் இதில் ஓகு சோகு கிராம தலைவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்ததாகவும் ஐநா மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ள அந்த அமைப்பினர் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. டோகான் கிராமத்தில் இரு பிரிவினருக்கிடையே தொடர்ந்து வரும் மோதலின் ஒரு பகுதியாக இந்த கொடூர தாக்குதல் நடந்துள்ளதாகவும் மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. மாலி ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானின் கந்தகார் அருகே உரோஸ்கான் பகுதியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அடையாளம் தெரியாத நபரால் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் உபயத்துல்லா பரீக்சா என்று தெரியவந்துள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நார்வே கடல் பகுதியில் என்ஜின் பழுது காரணமாக நடுக்கடலில் தவித்த ஆயிரத்து முன்னூறு பயணிகள் அவசரகால விமானம் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். மோசமான வானிலை மற்றும் என்ஜின் பழுதடைந்ததால் அந்த கப்பல் தெற்கு நார்வே கடல் பகுதியில் நிறுத்தப்பட்டதாகவும் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பயணிகள் மீட்கப்பட்டதாகவும் நார்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். நடுக்கடலில் தத்தளித்த அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஐரோப்பிய யூனியனில் பிரிட்டன் சேருவதற்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் லண்டனில் ஊர்வலமாக சென்று தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். பிரெக்சிட் அமைப்பில் பிரிட்டன் சேருவதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு நீடித்து வருகிறது. லட்சக்கணக்கான மக்கள் லண்டன் வீதிகளில் கூடி அரசுக்கு எதிராக கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. லண்டன் மேயர் தமது எதிர்ப்பை டுவிட்டரில் இது தொடர்பாக பதிவு செய்துள்ளார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
I P L இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் சென்னையில் நேற்று நடைபெற்ற முதலாவது ஆட்டத்தில் பெங்களூரு அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீழ்த்தியது. டாஸ் வென்ற சென்னை அணியின் கேப்டன் எம் எஸ் தோனி பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதையடுத்து முதலில் விளையாடிய பெங்களூரு அணி பதினேழு புள்ளி ஒரு ஓவரில் எழுபது ரனுக்கு ஆட்டமிழந்தது. இதனால் மிக எளிதான இலக்குடன் பின்னர் விளையாடிய சென்னை அணி பதினேழு புள்ளி நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட்டை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கான எழுபத்தி ஒரு ரன்களை எடுத்தது. நடப்பு சாம்பியனான சென்னை அணி முதலாவது ஆட்டத்தில் வெற்றி பெற்றதை ரசிகர்கள் உற்சாகத்துடன் கொண்டாடினர். I P L தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. மாலை நான்கு மணிக்கு கொல்கத்தாவில் நடைபெறும் போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. மும்பையில் இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் மற்றொரு போட்டியில் மும்பை தில்லி அணிகள் மோதவுள்ளன. மலேசியாவின் இப்போ நகரில் நேற்று தொடங்கிய சுல்தான் அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டித் தொடரில் முதல் ஆட்டத்தில் இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது. ஆட்டத்தின் இருபத்தி நான்காவது நிமிடத்தில் வருண்குமாரும் ஐம்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் சிம்ரன்ஜித் சிங்கும் கோல் அடித்தனர். ஆட்ட நாயகனாக வருண்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று நடைபெறவுள்ள இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா தென்கொரியாவையும் நாளை மறுநாள் மலேசியாவையும் எதிர்கொள்கிறது. நேற்று நடைபெற்ற மற்ற ஆட்டங்களில் தென்கொரியா கனடாவையும் மலேசியா போலந்தையும் வீழ்த்தின. அடுத்து வருவது வானிலை. தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் வறண்ட வானிலையே நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகும் எனவும் அந்த மையம் கூறியுள்ளது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பு. தென்னாப்பிரிக்காவின் வெஸ்டர்ன் கேப் மலைப்பகுதியில் நடத்தப்பட்ட சைக்கிள் பந்தயம் பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. நினோ ஸ்கட்டர் மற்றும் லார்ஸ் கோஸ்டர் ஒட்டுமொத்தமாக முதலிடத்தை பிடித்தனர். கொலம்பியாவின் லூயிஸ் மேஜா, இத்தாலியின் ஜானி ஆகியோர் இரண்டாம் இடத்தில் வந்தனர்.
ஒராங்குட்டான் வகை குரங்கை சூட்கேஸில் வைத்து கடத்திய ரஷ்யாவைச் சேர்ந்த நபரை இந்தோனேஷிய அதிகாரிகள் பாலி விமான நிலையத்தில் கைது செய்தனர். இரண்டு வயதான ஒராங்குட்டான் கடத்தப்பட்டது சோதனையின் போது கண்டறியப்பட்டது. இனி பத்திரிகை செய்திகள். தமிழகத்தில் இதுவரை நடத்தப்பட்ட சோதனைகளில் முப்பது கோடி ரூபாயும் இருநூற்று ஒன்பது கிலோ தங்கமும் பறிமுதல். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். தினத்தந்தி. மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவை அதிகரிக்கும் பொருட்டு மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பிரகாஷ் சென்னை பாலவாக்கத்தில் பாராசூட்டில் பறந்து விழிப்புணர்வு. பார்வையாளர்கள் மகிழ்ச்சி. தினமணியில் படத்துடன் செய்தி. மின்வாரிய தொழில்நுட்ப உதவியாளர் பதவிக்கான தேர்வு முடிவுகளை இணையதளத்தில் வெளியிட மின் வாரியத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தினமலர். தமிழகத்தில் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் தேர்தல் பணிக்கான நேர்முக உதவியாளர் பணி நியமனம் செய்வதில் தாமதம். மாவட்ட அலுவலகங்களில் கோப்புகள் தேக்கம். தினகரன். பொதுமக்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை கொண்டு செல்ல ஆவணங்கள் தேவையில்லை. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. தீக்கதிர். தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஒரு மாத கால நீட் பயிற்சி வகுப்புகள் மாநிலம் முழுவதும் பதினோரு மையங்களில் நாளை முதல் தொடங்குகிறது. பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் சுற்றறிக்கை. இந்து தமிழ் திசை. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதியுதவி அளிப்பதை தடுக்க மத்திய அரசு தீவிரம். தீவிரவாதிகளுக்கு நிதியுதவி அளிக்கும் அமைப்புகளின் சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களில் போட்டியிடும் காங்கிரஸ், பிஜேபி வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரம். தமிழகத்தில் சூடுபிடித்தது கட்சித் தலைவர்களின் தேர்தல் பிரச்சாரம். மாலித்தீவில் ராணுவத்திற்கு ஆதரவான அமைப்பு நடத்திய தாக்குதல். பெண்கள், குழந்தைகள் உட்பட நூற்று பதினைந்து பேர் உயிரிழப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரின் முதலாவது ஆட்டத்தில் பெங்களூரு அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் news தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு. வணக்கம்.